கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகம் அண்மையில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் துறைமுகம் சார்ந்த தொழில்துறை மயமாக்கலில் கேரளா விரைவாக செயல்படாததால் முக்கிய முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கும் வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது திருவனந்தபுரத்தில் தொழில்துறை வாய்ப்புகளை மோசமாக பாதிக்கும் என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இது குறித்து தற்போது பார்க்கலாம். கேரளாவில் திருவனந்தபுரத்தை ஒட்டி விழிஞ்சத்தில் ஆழ்கடல் சரக்கு போக்குவரத்து துறைமுகம் சுமார் 9,000 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இது சர்வதேச கடல் பாதையிலிருந்து சுமார் 10 கடல் மைல் தொலைவில்தான் உள்ளது என்பது சாதகமான அம்சம். கேரள அரசு பெருமளவு முதலீட்டுடன் கூடிய இத்துறைமுகத்தை அதானி போர்ட்ஸ் நிறுவனம் செயல்படுத்த உள்ளது. இனி 20,000 கண்டெய்னர்கள் கொண்ட பிரம்மாண்ட கப்பல்கள் உலகின் எந்த நாட்டிலிருந்தும் இந்தியாவை நேரடியாக அணுக முடியும். இந்நிலையில் விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்திற்கு அருகில் துறைமுகம் சார்ந்த தொழில்துறை மயமாக்கலுக்கான நிலம் கையகப்படுத்துவதில் கேரள அரசு தொடர்ந்து போராடி வருகிறது. கேரளா இதுவரை கின்ஃப்ரா மூலம் துறைமுகத்திற்கு அருகில் சுமார் 100 ஏக்கர் நிலத்தை மட்டுமே அடையாளம் கண்டுள்ளது. திருவனந்தபுரம் மாவட்டத்தின் பிற பகுதிகளில் நிலத்தை கையகப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் முடிந்த பாடில்லை. இதற்காக அண்டை மாநிலமான தமிழ்நாட்டின் துறைமுக திறன்களை பயன்படுத்திக் கொள்ள கேரள அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதற்காக விழிஞ்சம் பகுதிக்கு அருகில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 4 புதிய சிப்காட் தொழிற்பேட்டைகளை அமைக்க தமிழ்நாடு அரசு அண்மையில் ஒப்பந்தம் அளித்துள்ளது. இதற்காக நாங்குநேரியில் 2 பூங்காக்களுக்கு 2260 ஏக்கருக்கும் அதிகமான நிலத்தை கையகப்படுத்த அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மூலக்கரைப்பட்டியில் 3வது பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கங்கை கொண்டானில் உள்ள தற்போதுள்ள சிப்காட் பூங்காவின் 2ஆம் கட்டத்தை தொடங்க தயார் நிலையில் உள்ளது. இந்த பூங்காக்கள் அனைத்தும் விழிஞ்சம் துறைமுகத்தின் திறனை பயன்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே சில சமூக ஊடகங்கள் இந்த புதிய தொழில்துறை மேம்பாடுகளை பரபரப்பாக்கி வருகின்றன. இந்த நடவடிக்கை தென் மாவட்டத்தை விழிஞ்சத்தின் போக்குவரத்து மற்றும் பொருளாதார ஆற்றலின் முதன்மை மையமாக நிலைநிறுத்துவதாக குறிப்பிடுகின்றன. மேலும் இந்த பூங்காக்கள் துறைமுகத்திற்கு அருகில் இருப்பதை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள கேரள மூத்த அதிகாரி ஒருவர், பெரிய நிலப்பகுதிகளை கொண்ட தமிழ்நாடு வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு 99 ஆண்டுகளுக்கு 70 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை போட்டி குத்தகை விகிதங்களை வழங்குவதன் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதாக தெரிவித்துள்ளார். இது திருவனந்தபுரத்தின் தொழில்துறை வாய்ப்புகளை மோசமாக பாதிக்கும் என்றும், துறைமுகம் சார்ந்த தொழில்மயமாக்கலில் கேரளா விரைவாக செயல்பட தவறினால் முக்கிய முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு மாறக்கூடும் என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார்.